வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்சன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்லுக்கால், புதுக்கோட்டை கல்லுக்கால், ஆந்திரா கல்லுக்கால் பற்றி பார்க்க போகிறோம். ஆந்திரா கல்லுக்கால் வச்சு fencing அமைச்சு கொடுப்போம், புதுக்கோட்டை கல்லுக்கால் வச்சு fencing அமைச்சு கொடுப்போம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். fencing யாருக்கும் பண்ணால் இவ்வளோ என்ன பண்ணணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது வந்து புதுக்கோட்டை கல்லுக்கால் கரெக்டாக 7 அடி இருக்கும். இன்னும் உடச்சிட்ருக்காங்க. மொத்தமாக பாறையிலேருந்து எடுத்துக்கொண்டு வந்து மொத்தமாக அடைப்போம். உடச்சி வந்து கரெக்டாக 4க்கு 4 இன்ச்சு, 5க்கு 4 இன்ச்சு அந்த மாதிரி கேட்குற அதில் நம்ம கொடுப்போம். இது பார்க்குறது வந்து புதுக்கோட்டை கல்லுக்கால். இது கரெக்டாக 7 அடி இருக்கும். விரி வந்து 4க்கு 4 இருக்கும். இதை வச்சு நம்ம fencing அமைக்கணும் அப்படின்னா அடிக்கு வந்து 135 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். அது எவ்வளோ இடம்னாலும் சரி 135 ரூபா. இடம் கம்மியாக இருந்துச்சுன்னா 5 ரூபா கூட வச்சு பண்ணுவோம். இது கல் நல்லா தெளிவாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வெள்ளை கல் கால் பார்த்திங்களா, கரெக்டாக அளவு என்னையோ அதே மாதிரி கரெக்டாக உடச்சிருப்பாங்க. வளைவு நெளிவு சுழிவு எதுவுமே இருக்காது. நம்ம வண்டியில் கல் ஏற்றிட்டு இருக்காங்க பார்த்திங்களா. இதே மாதிரி fencing இந்த கல் வச்சு fencing பண்ணால் நம்மளை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த எவ்வளோ இடம்னாலும் சரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம fencing அமைச்சு கொடுப்போம். கல் ஏற்றிட்டு இருக்காங்க. கல்லை பார்த்திங்களா தரமாக இருக்கும், நல்லா பெரிய கல்லாக இருக்கும். 7 அடினா கரெக்டாக 7 அடி இருக்கும். ஒரு ஆள் தூக்க முடியாது பாருங்கள். அதான் கல் ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கம்மியான ரேட்டில் தமிழ்நாடு ஃபுல்லாக fencing அமைச்சு கொடுப்போம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கல் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த கல் வச்சு fencing அப்படின்னா நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். அடிக்கு வந்து 135 ரூபா வச்சு fencing அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கல் ஏற்றுறாங்க. கல் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட வலை வந்து நல்லா தெளிவாக இருக்கும். GSM 70 வரைக்கும் GSM இருக்கும். அதனால் குவாலிட்டி கல்லுலேயும் சரி வலையிலையும் சரி குவாலிட்டி தெளிவாக இருக்கும். நம்ம அடுத்தால இப்போ பார்க்குறது வந்து கருங்கல், கிருஷ்ணகிரி ஆந்திரா கல்லுன்னு சொல்லுவாங்க. இது கல் மிஷின் வச்சு அறுத்துருக்கனால மாவாக இருக்கனால உங்களுக்கு வெள்ளையாக தெரியும். மற்றபடி கல் வந்து இது கருங்கல். கல் கரெக்டாக பென்சில் வச்சு கோடு போட்ட மாதிரி தெளிவாக இருக்கும் பாருங்கள். மிஷின் அறுப்பு தெளிவாக ஒரே மாதிரி இருக்கும். கல் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கும். கருங்கல், ஆந்திரா கல். இதை வச்சு நம்ம fencing அமைச்சு கொடுப்போம். இதை வச்சு என்ன ரேட்டுக்கு அமைச்சு கொடுப்போம் பார்த்திங்கன்னா அடிக்கு 140 ரூபா வச்சு அமைச்சு கொடுப்போம். 5 அடி வலை, 4 முள்ளு கம்பி இழுத்து 3.5 வலை போட்டு கொடுப்போம். அடிக்கு கரெக்டாக 145 ரூபாய்க்கு, 140 ரூபாய்க்கு தெளிவாக அமைச்சு கொடுப்போம். இதை வச்சும் fencing பண்ணால் நம்ம கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக கான்டாக்ட் பண்ணலாம். தெளிவான முறையில் தரமாக வந்து fencing அமைச்சிட்ருப்போம். நம்ம ஆட்கள் வந்து கல் ஏற்றிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கல் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். வளைவு நெளிவு சுழிவு எதுவுமே இருக்காது. ஒரு இடத்துல நம்ம fencing அமைச்சோம் அப்படின்னா போஸ்ட் போட்ட மாதிரி தெளிவாக இருக்கும். உழைப்பு நல்லா இருக்கும். கருங்கல் உழைப்பு நல்லாயிருக்கும். நம்ம என்ன கலர் அடி கேட்டிங்களோ அந்த கலரும் நம்ம வந்து தெளிவாக அமைச்சு அடித்து கொடுத்துருவோம். பார்த்திங்கன்னா கல் விரிவு பார்த்திங்கன்னா இது 5க்கு 4. இது பெரிய கல். நம்ம இந்த கல் வச்சு fencing அமைக்கணும்னு சொன்னாலும் இதை அமைச்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கல் வந்து மிஷின் அறுப்புனால தண்ணி வச்சு தான் அறுப்பாங்க. அதனால் அந்த மாவு மாதிரி மேலே இருக்கும். மற்றபடி கல் கருப்பாக இருக்கும். எவ்வளோ கல் வச்சு எவ்வளோ fencing அமைக்கணும்னாலும் சரி நம்ம தெளிவான முறையில் தரமாக அமைச்சு கொடுப்போம். பார்த்திங்களா, கல் கரெக்டாக ஒரே நேர்கோடாக இருக்கும், வளைவு சுழிவு எதுவுமே இருக்காது. இந்த கல்லை வச்சு 5 சென்ட்னாலும் சரி, 50 ஏக்கர்னாலும் சரி, 100 ஏக்கர்னாலும் சரி, எவ்வளோ இடம்னாலும் சரி, நம்ம தெளிவான முறையில் ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். நம்ம நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். நம்ம கம்பெனி பேர் Sun fencing. Number 9788789987. கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தரமான கல்லை வச்சு தரமான கம்பி வச்சு தெளிவாக ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். பார்த்தீங்களா, கல் தெளிவான முறையில் அறுத்து வச்சுருக்கு. இதை வச்சு ஃபென்சிங் அமைக்கணும் அப்படின்னா நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஆட்கள் வந்து வண்டியில் கல் ஏற்றிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, இப்போ ஒரு 100 கல் வேலைக்கு நம்ம கல் ஏற்றிட்டுருக்கோம். இப்போ வந்து முட்டுக்கல் ஏற்றிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்மளுக்கு ஃபென்சிங் அமைக்கணும், புதுக்கோட்டை கல்லுனாலும் சரி, கிருஷ்ணகிரி கருங்கல்னாலும் சரி, தெளிவான முறையில் அமைச்சு கொடுப்போம்.